விடியற்காலை பொழுது அந்த நிசப்தமான நேரத்தில் நம் வீட்டில் ஒலிக்கும் அல்லது நாம் படிக்கும் Kanda Sashti Kavasam நம் வாழ்வில் எத்தகைய மாற்றத்தை கொண்டு வரும் தெரியுமா? முதலாவது, பாதுகாப்பு உணர்வு. கவசம் என்றால் என்ன? போருக்குச் செல்லும்போது உடலை பாதுகாக்க அணிந்து கொள்ளும் ஓர் உடை. தினமும் காலையில் இவ்வுலகத்தை எதிர்கொள்ளச் செல்லும் நமக்கு எதிர்மறை எண்ணங்கள் தாக்காமல் இருக்க இந்த Kanda Sashti Kavasam கண்ணுக்குத் தெரியாத ஒரு பாதுகாப்பு வட்டத்தை உருவாக்குகிறது. நான் பாதுகாப்பாக இருக்கிறேன் என்கின்ற அந்த ஓர் எண்ணம் அந்த நாள் முழுவதும் நமக்கு பெரிய நம்பிக்கையை கொடுக்கிறது. இரண்டாவது, உடல் ஆரோக்கியம். நீங்கள் கவனித்ததுண்டா? சஷ்டி கவசத்தில் மட்டும்தான் சிரசு முதல் பாதம் வரை உடலில் உள்ள ஒவ்வொரு உறுப்பின் பெயரையும் சொல்லி அதை காக்க வேண்டும் என்று வேண்டுவோம். வன்முறை முகம் காக்க, நெற்றியை ருத்ரன் காக்க என்று சொல்லும்போது நம் மனம் அந்தந்த உறுப்புகளுக்கு ஒரு நேர்மறை ஆற்றலை அனுப்புகிறது. இது அறிவியல் ரீதியாக ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நம் உடலில் ஏற்படுத்துகிறது. மூன்றாவது, அதிர்வலைகள். சஷ்டி கவசத்தின் தமிழ்நடையே தனித்துவமானது. என அந்த வரிகளை உச்சரிக்கும் போதோ அல்லது கேட்கும் போதோ நம் உடலில் இரத்த ஓட்டம் சீராவதை உணர முடியும். காலையில் ஏற்படும் அந்த சோம்பலை விரட்டி ஒரு புத்துணர்ச்சியை இது கொடுக்கிறது. இறுதியாக, பயம் நீங்குதல். இன்று பலருக்கும் இருக்கும் பெரிய பிரச்சினை தேவையற்ற பயம். எதிர்காலத்தை நினைத்து பயம், நோயை நினைத்து பயம். அஞ்சுதல் வேண்டா என்று முருகன் சொல்வதாக நினைத்து படிக்கும்பொழுது மனதில் உள்ள பாரம் குறைந்து ஒரு அசாத்தியமான தைரியம் பிறக்கிறது. பக்தி என்பது வெறும் நம்பிக்கை மட்டுமல்ல, அது மனதிற்கான மருந்து. தினமும் காலையில் ஒரு இருபது நிமிடம் இந்த அதிர்வலைகளுடன் உங்கள் நாளை தொடங்கிப் பாருங்கள். உங்கள் நாளும் உங்கள் செயலும் நிச்சயம் வெற்றி பெறும். Vetrivel முருகனுக்கு அரோகரா.